அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பல பேர் பல கேள்விகளை கேட்டு வருகிறீர்கள். அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்களை நான் கூறி வருகிறேன். பல பேருடைய கேள்விகள் தொடர்ச்சியாக அதற்குண்டான பதில்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு தெளிவு பெற முடியும். ஆகவே ஏற்கனவே பார்த்து வருபவர்களாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்தால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதிதாக பார்ப்பவர்களாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தந்து எனக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். நல்ல பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிவித்து வருகிறேன். இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு மனிதனுக்கு அவசியம். ஞானம் என்பது என்ன? தெளிதல் என்பதற்கு பெயர் தான் ஞானம். ஒரு ஞானின்னா அவர் தெளிந்தவர். எதுல தெரிந்தவர்? எந்த சந்தேகமும் இல்லாமல் இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது, எந்த சக்தியால் அது படைக்கப்பட்டது, இந்த உலகத்தில் பரிமாண வளர்ச்சியானது, உயிரினங்களினுடைய பரிமாண வளர்ச்சியானது எப்படியெல்லாம் துவங்கி மனிதன் வரைக்கும் வந்திருக்கிறது, மனிதனுக்கு அப்பால், மரணத்திற்கு அப்பால் எந்த மாதிரியான வாழ்க்கைகள் இருக்கிறது, இதையெல்லாம் வேத காலம் முதல் கொண்டு வேதங்களில், உபநிடதங்களில், புராணங்களில் எல்லாம் தெளிவாக கூறி சென்றிருக்கிறார்கள். அறிவு மட்டும் வளர்ச்சி பெற்றால் போதாது, ஞானமும் வளர்ச்சி பெற வேண்டும். அப்போதான் ஒரு மனிதன் முழுமை பெறுகிறான். அப்படிப்பட்ட விஷயங்கள் மறுபடியும் இன்றைய விஞ்ஞான உலகமானது எடுத்து ஆராய்ச்சி செய்து ரிஷிகள் கூறியதெல்லாம் உண்மைகள் என்று தெளிவாக உலகிற்கு தெரியப்படுத்தி வருகிறார்கள். நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கிறது. தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டால் பிரபஞ்சம் அதற்குண்டான சூழ்நிலைகளை உங்களுக்கு எடுத்து வந்து தானாக தருகிறது. முதலில் உங்க மனதில் அந்த ஆர்வம் ஏற்பட வேண்டும்.
அப்போ ஆர்வம் ஏற்பட்டாலே அந்த ஆர்வத்துக்குண்டான எண்ணத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. பிரபஞ்சம் நீங்கள் எதன் மீது ஆர்வம் கொள்கிறீர்களோ அதற்குண்டான சூழ்நிலைகளை, சந்தர்ப்பங்களை எடுத்து வந்து தருவதுதான் பிரபஞ்சத்தினுடைய வேலை. இதைதான் தட்டுங்கள் திறக்கப்படும் என்று பாடினார்கள். ஆர்வம் இல்லை என்றால் அதை விட்டுவிட்டு அடுத்த வேலையை பார்த்து போக போகணும். ஏனென்றால் தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இல்லாதவருக்கு தெரியப்படுத்தினால் அது புரியாது. அந்த அளவுக்கு அவர்கள் அறிவின் வளர்ச்சி இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அப்ப அதுல தெரியலையா, விலகி கொண்டு ஆர்வம் உள்ள துறைகளில் கவனத்தை செலுத்துவது வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்கும். பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு சந்தேகங்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு துறையில் இருந்தால் அது நிறைவு பெறாது. ஆகவே தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். உங்களில் ஒருவனாக என்னுடைய அனுபவங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது உங்களுக்கு பிடித்தால் ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்றி வாருங்கள். பிடிக்கவில்லை என்றால் விட்டுவிட்டு வேறு துறைகளில் கவனம் செலுத்துங்கள். ஆக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. ஒருவன் இறக்கின்ற வரை யார் ஒருவன் கற்றுக்கொண்டே இருக்கிறானோ, யார் ஒருவன் பல விஷயங்களை தெரிந்து கொள்கிறானோ, அவன் ஒரு முதிர்ச்சி அடைந்த மனிதனாக மாறுகிறான், மகானாக மாறுகிறான். ஆகவே தொடர்ந்து என்னோடு வாருங்கள். இன்று ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்குண்டான பதிலை நாம் பார்க்க போகிறோம். குருஜி, என் வீட்டில் இறந்து போன எனக்கு அன்பானவர், அவர் இறந்த அன்றே அவருக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பு, இணைப்பு, உறவு அறுந்து போய் விடுகிறதா, முடிந்து போய் விடுகிறதா, அதற்கப்பால எதுவுமே இல்லையா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். நாம் இங்க கொஞ்சம் சில விஷயங்களை ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பல தலைமுறைகளாக நம்முடைய பெற்றோர், அவருடைய பெற்றோர், அவருடைய பெற்றோர், அவருடைய பெற்றோர் என்று பல தலைமுறைகளாக ஒருவர் இறந்து போய்விட்டால் அவருக்கு சில சடங்குகளை, காரியங்களை செய்கிறார்கள். அவர்களுக்கு மாதம் மாதம் அமாவாசை என்று படையலிட்டு வணங்குகிறார்கள். பதினாலாவது நாள் ஒரு சடங்கை செய்கிறார்கள், காரியத்தை செய்கிறார்கள். ஒரு வருடம் பொறுத்து தௌஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை, சடங்கை செய்கிறார்கள் இல்லையா? இது வேத காலம் முதல் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க கேட்கிற கேள்வி, அவருக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு அருந்து போயிருந்தால் இதையெல்லாம் ஏன் செய்யணும் இல்லையா? செய்யாத விட்டுற வேண்டியது தானே. இன்னைக்கு இறந்துட்டாருங்க, அவரை மயான காட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டேன், அவரை எரிச்சிட்டேன், புதைச்சிட்டேன், முடிஞ்சு போச்சுங்க. இனி அவருக்கு எனக்கு எந்த உறவும் இல்லைங்க, எந்த தொடர்பும் இல்லைங்க, the chapter close சொல்ல வேண்டியது தானே. அதன்படி நடக்க வேண்டியது தானே. அப்ப ஏன் சடங்குகளை, காரியங்களை செய்கிறீர்கள்? ஒரு உறவு, ஒரு தொடர்பு, ஒரு இணைப்பு இருக்கிறது என்று கூறியதால் தான் அவர்களுடைய கூற்றை, வேதகால ரிஷிகளுடைய கூற்றை நம்பிதானே நாம் செய்து வருகிறோம் இல்லையா? அப்போ அவர்களுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்பது உண்மைத்தானே. இல்லைன்னா செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. ஆடி அமாவாசைக்கு லட்சம் கணக்குல போய் ராமேஸ்வரம் கடல்ல முழுகுறீங்க, அங்க திதி கொடுக்குறீங்க இல்லையா? நீர்நிலைகளுக்கு போறீங்க, அங்க திதி கொடுக்குறீங்க. மாதம் மாதம் அமாவாசை என்று படையல் போடுகிறீர்கள், செய்யறீங்க. அவர் இறந்த அன்றே அடுத்த வருடம் நினைவு தினமாக கொண்டாடுகிறீர்கள். பல பேருக்கு பல தான தர்மங்களை செய்கிறீர்கள். இதெல்லாம் எதுக்கு? ஏதோ ஒரு காரியம் அதில் இருக்க வேண்டும் அல்லவா? காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? அது ஏன் ஆழ்ந்து சிந்தித்து பார்ப்பதில்லை? அந்த சடங்குகளில் சில விஷயங்கள் இருக்கிறது, அது சில செய்திகளை கூறுகிறது. அதனால்தான் நம்ம மதம் மட்டுமல்ல, உலகில் இருக்கின்ற எல்லா மதங்களிலும் இந்த வழிபாட்டு முறைகள் இருந்து கொண்டிருக்கிறது.
உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற தொடர்பு அன்றோடு முடிந்து போவது இல்லை. இதுதான் உண்மை. அது சில காலங்கள், சில ஆண்டுகள் நீடிக்கிறது. அவர் மறுபிறப்பு எடுக்கின்ற வரை அது தொடர்ந்து உங்களுக்கும் அவருக்கும் இருக்கின்ற உறவு இருந்து வருகிறது. ஆக உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற தொடர்பு முடிந்து போய்விடவில்லை, அறுந்து போய்விடவில்லை, துண்டித்து போகவில்லை, தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அந்த சடங்குகளுடைய காரியங்களுடைய செய்கைகள். அதில் நீங்கள் ஆழ்ந்து உள்ளே போய் அதற்கு என்ன விஷயங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் இது போன்ற ஒரு கேள்வியே வராது. மேலோட்டமாக இருந்து கொண்டு அவருக்கு எனக்கு இருக்கிற தொடர்பு முடிஞ்சு போச்சுங்க, அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு பேசுற அறிவாளிகள் கூட நாட்டில் இருக்கிறாங்க. அவங்கள நீங்க எந்த ஜென்மத்திலும் திருத்த முடியாது. அவங்கள விட்டு ஒதுங்கி நீங்கள் நம்பிக்கையோடு இந்த செய்கைகளை செய்து வருபவர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது. அது ஆழ்ந்து போகும்போதுதான் அதற்குள்ளே என்னென்ன விஷயங்கள் அடங்கி இருக்கிறது என்பது தெரிய புரிய வரும். ஆக உறவுகள் இறப்போடு அன்றோடு முடிந்து விடவில்லை, அது சில ஆண்டுகளுக்கு தொடர்கிறது என்பதை இன்றைய ஆராய்ச்சிகளும் வெளியிடுகிறது. அக்காலத்திலிருந்து இக்காலம் வரை எல்லா வேதங்களிலும் புராணங்களிலும் உபநிடதங்களிலும் மறைநூல்களிலும் அனைத்திலுமே கூறப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.